ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் ப்ரொமோ வந்துருச்சு. அதில் விஜய் காவேரிக்கான ப்ரொமோ வரல. ஆனால் இந்த சீன் இருக்குது பார்த்தீங்களா, நெத்தியில் காயத்தோடு இருக்காங்க இல்லையா காவேரி, அந்த சீன் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. அது வந்து வந்து நியூ இயர் அன்னைக்கு கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா இப்போ குமரனுக்கான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ வந்து விஜய் வந்து வேறவங்க கிட்ட வேறு பேச்சு பேசியிருப்பார், ஆஃபீஸ் விஷயமா வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் ராகினியோட மேட்ரு, அப்புறம் அம்மா, அப்புறம் இப்போ கங்காவோட அம்மா வந்து நம்ம யமுனாவை பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த மேட்ருலாம் கொஞ்சம் வீட்டில் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த சீன், இந்த பர்டிகுலராக இந்த சீன் வந்து கண்டிப்பாக அந்த டைமில் தான் வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முன்னாடி வந்து எடுத்திருந்தாங்க இல்லையா, அதே டைம் அதே பிக்சர் அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க இல்லையா, அது சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கு. இந்த பிக்சரு இதே மாதிரி பிக்சரும் இப்போ வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட சீரியல் அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு அவரோட ஸ்டோரியை சொல்லும் போது வந்து எடுத்த பிக்சரு. ஆனால் இப்போ வந்து இந்த டைமில் அந்த நெத்தியில் காயத்தோடு இருக்காங்க எல்லோ சுடியில், அந்த சீன் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி தெரில. இந்த வாரத்தில் வருமா இல்லை அடுத்த வாரம் வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் தான் வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னா, நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு மொதல் நாள் வந்து இதை கொண்டு வருவாங்க, காவேரியோட சீன்லாம் வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் அது வந்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த ராகினியோட மேட்ரு வந்துட்டு இருக்கனால அதை கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.